வணக்கம் தோழர்களே, AUTO meenavan சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புயல் முடிஞ்ச உடனே ஏரிக்கு போய், அது சண்டே அதுமா வீட்டுக்கு ஒரு வறுவலை போகிறதுக்காக போனோம். போனால் ஏகப்பட்ட பேர், எல்லாம் தூண்டி போட்டு ஏகப்பட்ட பேர் அங்கங்கே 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 ஒவ்வொரு இடமா தேடி தேடி போனோம். லாஸ்ட்டில் ஒரு இடத்துக்கு போனோம். பார்த்தா நம்ம நண்பர்கள்லாம் மீன் பிடிச்சிருந்தாங்க. லாஸ்ட்டாக அவங்க மீன் பிடிச்ச லாஸ்ட்டாக கடைசியாக ஒரு ரோகு பிடிச்சாங்க. பாருங்க எப்படி சொல்லுது. நம்ம சேனலை பார்க்குற நண்பருங்க கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்கன்னா கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும். நீங்கள் போகிற லைக்கு தான் எங்களுக்கு சந்தோஷமே. ஏன்னா ரியலாக எடுத்து போடுறோம். சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படி குதிச்சுக்கினே இருக்கிறாரு பாருங்க, குதிச்சுக்கினே இருக்கிறாரு. சட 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 சண்டே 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 சண்டேன்னு சொல்லின்னு குதிக்கும் போது சண்டே வறுவல் சண்டே வறுவல்னு சொல்லுது. அப்புறம் நண்பர்கள்லாம் பிடிச்சிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் சிங்கிள் ஊக்கு தூண்டி போட ஆரம்பித்தோம். போட்ட உடனே புழு தான் போட்டோம். அதுவும் புழுக வந்து ரோகம் அடிச்சுது எங்களுக்கு. சிங்கிள் ஊக்கு நல்ல புழு நிறைய டைட்டாக கொடுத்து போட்டோம். இதை பாருங்கள், சிங்கிள் ஊக்கு தான் போட்டோடனே ஜிலேபிக்காக போட்டோம். பார்த்தா கெட்ட ரோகம் மாட்டிச்சு பாருங்கள். அப்படியே நைஸாக அப்படியே ஓரமாக உளுந்துச்சுன்னா எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி நைஸாக அப்படியே தம்பி ஓரமாக சொல்லி எடுத்து அது கம்பி வேறு போட்டுதாங்க. என்னால் அது மேலே ஏற முடியலன்னு சொல்லிட்டு தம்பிக்கிட்ட கொடுத்துட்டேன். தம்பி என்ன பண்ண, நான் தான் வீடியோ எடுத்தேன். நைஸாக ஓரமாக எடுத்து வந்து போட்டாப்புல ஒரு முக்கால் கிலோ இருக்கும். அதுதான் லாஸ்ட்டாக நீங்கள் பார்ப்பீங்க. அதுதான் சட்டியில் வறுவலாக இருக்கும். வறுத்து தட்டில் பார்த்துருப்பீங்க, பார்ப்பீங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்னேன்ல பார்த்தீங்களா, அந்த மீன் தான் அது. அப்படியே கொதிச்சுன்னு இருக்காரா, அப்படியே தட்டில் பாருங்கள். இப்போ லெமனு வெங்காயம் சூப்பர். நன்றி.